அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது மிக மிக அற்புதமான அனைவரும் பார்க்க வேண்டிய பிரம்மா விஷ்ணு சிவன் மும்மூர்த்திகளும் திருமூர்த்திகளாக இருக்கிற அமணலிங்கேஸ்வரர் திருக்கோயிலுங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னா திருமூர்த்தி மலை கோயம்புத்தூரில் தாங்க இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். அரச மரம் தாங்க இந்த கோயிலோட தலவிருஷம். மிக மிக அற்புதமான திருத்தலம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா நிச்சயம் இந்த கோயிலுக்கு போய் பார்த்துட்டு வாங்குங்க. இது போல் கோயில்கள் நம்ம தேடி தேடி பார்க்கணுங்க. குழந்தை இல்லாதவங்க இந்த கோயிலில் இந்த தலத்தில் வந்து நீராடி சப்த கன்னிமார்களை வழிபட்ட பின்பு மும்மூர்த்திகளை வழிபட்டால் குழந்தை நிச்சயம் கிடைக்கும். இது வந்து ஐதீகங்க. இது தவிர முகம் மற்றும் உடலில் மறு உள்ளவர்கள் இங்கே வந்து தோணி ஆற்றில் நீராடிய பின் அதில் உப்பு மிளகு வாங்கி போட்டால் நிச்சயம் அந்த மறு நீங்குங்க. கோவை மாவட்டம் உடுமலையிலிருந்து தெற்கே 21 கிலோமீட்டர் தொலைவில் திருமூர்த்தி மலை இருக்குது. மலை அடிவாரத்திலிருந்தே தென்மேற்கே 1 கிலோமீட்டர் தொலைவில் இந்த அமணலிங்கேஸ்வரர் திருக்கோயில் இருக்குங்க. அமணம் என்றால் குற்றமற்றவன்னு பொருளுங்க. அத்திரி மகரிஷியின் மனைவி அனுஷியா தேவி அம்மணமாக வந்து மும்மூர்த்திகளுக்கு உணவு அளித்த தலம் ஆதலால் இங்கே வந்து இறைவனுக்கு அமணலிங்கேஸ்வரர்னு பெயர் வந்துச்சுங்க. இந்த கோயிலோட தல வரலாறு சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப அழகான திருக்கோயில். இங்கே சுவாமி குழந்தை ரூபத்தில் இருக்காங்க. எல்லாம் வல்ல இறைவன் உரைகின்ற திருத்தலங்களில் திருமூர்த்தி மிகவும் சிறப்பு வாய்ந்த திருத்தலம். ஏன்னா இங்கே இறைவன் குழந்தை வடிவில் அருள் பாலிப்பதாக ஐதீகம். எனவே கேட்டதெல்லாம் கிடைக்குங்க. அகத்திய முனிவர் இறைவனின் திருமண கோலத்தை புதிய மலையில் கண்டு களித்ததை மீண்டும் ஒரு முறை காண வேண்டி அதற்கான இடத்தை இறைவன் குறிப்பால் உணர்த்தி இழந்தாங்க திருமூர்த்தி மலை. கைலாயத்தில் நடந்த இறைவனின் திருமண கோலத்தை குருமுனியான அகத்தியர் கண்டு வணங்கி இழந்தாங்க பஞ்சலிங்கம். அதனால் இறைவன் இந்த இடத்துலையும் அவருக்கு திருமண கோலத்தை காட்டினதுனால இது தென் கைலாயம் என்று சிறப்பு பெற்ற திருத்தலங்க. மும்மூர்த்திகளே தமக்கு குழந்தையாக பிறக்க வேண்டும் என்பது அத்திரி மகரிஷியின் விருப்பம். அவரோட விருப்பத்தை நிறைவேற்றும் பொருட்டு இவரது மனைவி அனுஷியாவின் கற்பின் மகிமையை இந்த உலகிற்கு எடுத்துக்காட்ட விரும்பிய பிரம்மா விஷ்ணு சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் அங்கே தோன்றினாங்க. ஒரு முறை அத்திரி மகரிஷி வெளியே சென்றபொழுது மும்மூர்த்திகளும் அனுஷியை தேடி வந்து தங்களுக்கு நிர்வாணமாக பிச்சையிடுமாறு வேண்டினார்கள். அனுஷியும் தன் கணவனை மனதால் நினைத்து தீர்த்தத்தை அவர்கள் மீது தெளிக்க மூவரும் குழந்தையாக மாறிட்டாங்க. அதன் பின் குழந்தைகளுக்கு நிர்வாணமாக பால் ஊட்டி அவர்கள் வேண்டுதலை நிறைவேற்றினார். இந்த நிகழ்ச்சி நடந்த திருத்தலம் தாங்க இந்த திருமூர்த்தி மலை. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருத்தலம். இங்கே சுவாமி குழந்தையாக இருப்பதாக ஐதீகம். அதனால் நம்ம வேண்டிய வரம் வேண்டியபடியே நமக்கு கிடைக்குங்க. யாருக்காவது குழந்தை இல்லை, ரொம்ப நாளாக திருமணமாகி குழந்தை இல்லாமல் இருக்குன்றவங்க நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கங்க, அவங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். அதே போல் எந்த தடையில் வாழ்க்கையில் எந்த தடைகளாக இருந்தாலும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்குங்க, தடைகள் நீக்கி நன்மையே பெறுவோம். ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடுற இடங்க இது. இது மட்டும் கிடையாது, மகா சிவராத்திரி அன்று 4 கால பூஜைங்க நடக்கும். வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் 12லேருந்து 12:30 மணி வரை சிறப்பு பூஜை நடைபெறும். ஆவணி ஞாயிற்றுக்கிழமைகளில் விசேஷ பூஜைகள் நடைபெறும். மிக மிக சிறப்பான திருத்தலங்க. ஆகஸ்ட் மாதத்தில் வருஷாபிஷேகம் நடக்குங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம். இந்த ஆகஸ்ட் மாதம் அனைவரும் பார்க்க வேண்டிய திருத்தலத்தில் பிரம்மா, விஷ்ணு, சிவபெருமான் ஆகிய மும்மூர்த்திகளும் திருமூர்த்தி மலையில் இருக்காங்கங்க. இந்த அமணலிங்கேஸ்வரர் திருக்கோயிலுக்கு போய் நம்மளோட வேண்டுதல் அனைத்தையும் சுவாமி கிட்ட சொல்லிட்டு நம்மளோட கஷ்டங்கள் அனைத்தையும் நம்ம நீக்க பெறணுங்க. குழந்தை பேறு இல்லாத பெண்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் இங்குள்ள விநாயகர் கோயில் முன் வந்து வரடிகள் என்ற கல்லில் அமர்ந்து அந்த கல்லின் மீது தேங்காய் பழம் வைத்து அந்த கல்லை இரு கையால் பிடித்து மனம் ஒன்றி வழிபட வேண்டும். அப்படி செய்யும் பொழுது அந்த தேங்காய் பழத்தை அவர்கள் அறியாமல் தொட்டுவிட்டால், இது நான் சொல்கிறது மட்டும் கிடையாதுங்க, இந்த கோயிலில் வந்து பல பேர் குழந்தை வர பெற்றிருக்காங்க. நான் சொல்கிறத நம்புங்கங்க. அதே போல் அரசு வேலை, படிப்பில் சிறந்து விளங்க, மன நிம்மதி தேடுறவங்க இங்கே வந்து இறைவனுக்கு தேங்காய் பழம் வைத்து வழிபட்டால் அவங்களுக்கு மனசில் நினச்சது அத்தனையும் சிறப்பாக நடைபெறுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயிலுங்க. பல பேர் இந்த கோயிலை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. கேள்விப்படாதவங்க நம்ம சேனலில் சொல்லியிருக்கோம். நீங்கள் இந்த கோயிலுக்கு போகணுன்னு மட்டும் நினைங்க. கடவுளை நோக்கி 2 அடி எடுத்து வைங்க, கடவுள் நம்மளை நோக்கி 10 அடி எடுத்து வைப்பார். இது நான் என்னோடய அனுபவத்தால் கண்ட உண்மைங்க. உங்களுக்கு மனசில் எந்த குறை இருந்தாலும் இதை அடுத்தவங்க கிட்ட சொல்கிறத விட கடவுள்கிட்ட சொல்லுங்கங்க. கண்டிப்பாக கடவுள் நமக்கு நல்லதே செய்வார். நம்மளால் முடிஞ்ச உதவியை அடுத்தவங்களுக்கு செய்வோம். பணம் காசு கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. அன்பாக ஆறுதலாக 4 வார்த்தை பேசுகிறோம் பார்த்தீங்களா, அது கூட ஒரு உதவி தாங்க. நம்மளால் என்ன முடியுமோ அதை நிச்சயம் நம்ம அடுத்தவங்களுக்கு செய்யணுங்க. நல்லதே நடக்கும். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். அதே போல் நிறைய பேர் இந்த கோயிலை பற்றியும் தெரிஞ்சுக்க முடியும். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கங்க.